ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட்டான கேமிங் மொபைல் வாங்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கானது தான் மக்களே ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் எக்கச்சக்கமான மொபைல் இருந்தாலும் ஒரு சில மொபைல்ஸில் மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு கேமிங் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரியான ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஸோ அது என்னென்ன மொபைல் அப்படின்றத பற்றி இந்த வீடியோக்குள்ளே தெளிவாக பார்த்துடலாம் இந்த வீடியோவை பார்க்குறவங்க அப் டு என் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் மக்களே அப்போலாம் மட்டும்தான் உங்களால் ஒரு பெஸ்ட்டு கேமிங் மொபைலை சூஸ் பண்ண முடியும் கேமிங் மொபைல் மட்டுமே இல்லாமல் ஆல்ரௌண்டர் கேமிங் மொபைலும் கேமரா நல்லா இருக்க மாதிரியான கேமிங் மொபைலும் இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க டைம் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டூ வீக்ஸ் வச்சு இந்த வீடியோவை பாருங்கள் மக்களே டைம் நல்லாவே சேவ் ஆகும் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் நம்ம மொபைல்ஸ் எல்லாமே வரிசையாக நான் அடிக்க வச்சிருக்கேன் ஸோ அதன்படி நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபுள்யூஎஸ் நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலோ சொல்கிறேன் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா பிளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃபர் ஷேட்டுமே இருக்கு இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஒன் ஆஃப் த பெஸ்ட் டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் என்ற டிவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ என்ற பிரைமரி சென்சர் சோனியோட சென்சர்ன்றதுனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸ்ல நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் கேமரானும் நம்மளால சொல்லிட முடியும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஏஸ்ட்ல நம்மளால ஷூட் பண்ணி தேர்ட்டின் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபெஸ்ட்ல ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லாஞ்ச் பண்ணிருக்காங்க டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் திருவாங்கலாமா ஒன்பது ஃபை ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க அண்ட்ரூ டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பக்கம் வருது ஃபைவ் தௌசண்ட் எம்எச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் என்ற ஒரு நல்ல பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் இருக்கு பட் இப்போ சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஒ மாடியாக கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் ஹைப்ரிட் எஸ்டி சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரணும்னு சொல்லியிருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேண்கிட்ட பதிமூணாயிரம் பைக் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸிங்க நான் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் அண்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்லும்போது பெருசாக எந்த வித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை பேட்ரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது ஃபைவ் தௌசண்ட் எம்ஏச் ஓகேனா ஒரு நல்ல ஆல்ரௌண்டிங் ஸ்மார்ட் ஃபோன் க்ளீனான யூவோயோட எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது ஃபுல் ரிவோ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்னு லான்ச் ஆயிருக்க மொபைல்ல ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் பிளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரஃப்ரெஷ் இருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டி நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆம்பு டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையா இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சடினு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே எங்க ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி பிளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபஸ்ட்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற பிராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணது பட் இங்கே ஐகூல கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லாஞ்ச் பண்ணியிருக்காங்க டிமான் சொல்லி செவன் த்ரீ டபுள் என்ற ஒரு தாறுமாரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சி டி ஜிபிஓவும் இருக்குது ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமோ ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ரு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பான் என்ன பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்டேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் டார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜராக கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்ரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதிமூணாயிரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்லாம் செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துரலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ் பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவ்வாக தான் இருக்குது அண்டு டிஸ்பிளே ஆம்லெட் டிஸ்ப்ளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையா இருக்குது நெகட்டிவ்னு நம்மளால சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐக்யூசெட் நெக்ஸ்ட் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவர் செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க அண்ட் இந்த கிவர் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணவொடனே உங்களுக்கு ஹைப் ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க நீங்கள் கிவியில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த் குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் லேக்ஸ் ரீச் பண்ணாச்சுன்னா அந்த கிவ்வே வேன்றதை கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவோட வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை இருக்க நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி தேர்ட் சர்ஃபிஸ்டேட் இருக்கு அண்ட் ஐபிஎஸ் செல் சரி பேனால் நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டி நீட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோர்ல ஒரு ஓகேவான பிரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் எயிட் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் ரெண்டு டிஎல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க இந்த ரெண்டு மெகாபிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவை சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைவ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருக்குது எட்டு மெகா பிக்சல் செல்பி கேமரா கொடுத்துருக்காங்க இதுக்கு டீசென்டா தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் தூக்கே வீடியோ தேர்ட்டி பிஸ்ட்ல நம்மளால ஷூட் பண்ணி முடியும் ஆண்ட்ராய்ட் பிப்டீனோட இந்த மொபைல பண்ணிருக்காங்க டிமன் செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ன ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்திருக்காங்க செவன் டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணிருக்காங்க அண்ட் பத்து பைவ் ஜி ப்ராண்ட் இருக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் செக்யூரிட்டி வச்சு அப்படினு தருவாங்களாம் ஆட்டோடு ஸ்கோர் ஆறு இருபதாயிரம் பக்கம் வருது ஓவரால் ஒரு நல்ல பெர்ஃபாமன்ஸ் பண்ண மொபைலில் நம்மளால சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்ன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்க நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபெனிக்ஸ் டூவெல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைபிரிட் எஸ்டி லாட் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் செக் மட்டும் இங்கே இல்ல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெகுலராக டெவல் தௌசண்ட் தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பேசுகிறீங்களா செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட பர்ஃபார்மென்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமராவுமே நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவா தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்கு சோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபெனிக்ஸ் மேல உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்கா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்க தார இல்லாம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி என்ன நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் அண்ட் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே மக்களே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்திங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்